வணக்கம். அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் சுதா. கடந்த பத்தாம் தேதி வந்து வால்பாறை ரொட்டிக்கடை பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் படிச்சுட்டு இருந்த மாணவி, பதிமூணு வயது, ஒன்பதாம் வகுப்பு மாணவி, அவங்க வந்து டீச்சர்ஸ் மூணு பேரோட டார்ச்சர்னால சூசைட் அட்டன் பண்ணியிருக்காங்க. நெருப்பு வச்சுட்டு இருந்தாங்க. வால்பாறையில் ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு முடிச்சதுக்கப்புறமா மேல் சிகிச்சைக்காக இங்கே ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணாங்க. அப்பையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் சிகிச்சைக்கு பிறகு நேற்று வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி இறந்துருக்காங்க அந்த குழந்தை. அவங்களுடைய மனநிலை வந்து மூணு டீச்சர்ஸ் வந்து தொடர்ந்து இந்த கால இந்த கல்வியாண்டினுடைய ஆரம்பத்திலிருந்தே வந்து டார்ச்சர் அப்படிங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறது தான். அந்த ப பொதுவாக வந்து மலைப்பகுதியில் இருக்க குழந்தைகள் வந்து அந்த சளி காய்ச்சல் அப்படிங்கிறது நார்மலாகவே இருக்கும். ஏன்னா அங்கே மழை அதிகம், குளிர் அதிகங்கிறதுனால. இப்போ இந்த குழந்தைக்கு கொஞ்சம் இம்யூன் கம்மியாக இருந்ததுனால அதிகமாக லீவ் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ அந்த லீவ் எடுத்ததுக்கு வந்து ஒவ்வொரு முறையும் வந்து திட்டியிருக்காங்க அப்படிங்கிறது தான். குழந்தையும் வந்து ஓரளவுக்கு நல்லா படிக்கக்கூடிய குழந்தையா தான் இருந்திருக்காங்க. அவங்களுடைய மார்க்கு இதெல்லாம் வந்து விசாரிக்கும் போது கணக்கு பாடத்துல தான் கொஞ்சம் கம்மி மார்க். ஆனால் கணக்கு ஆசிரியர் ஆசிரியர் அவர் வந்து ஜென்ஸ், அவர் வந்து ரொம்ப ஆதரவா நான் எல்லா குழந்தைகளுக்கும் நான் சொல்லித்தரேன், பயப்பட தேவையில்லை, மேம்பட்டு நம்ம வந்துக்கலாம், மார்க் எடுத்துக்கலாம். ஆனால் தமிழாசிரியரும் ஆங்கில ஆசிரியர், அறிவியல் ஆசிரியை மூணு ஆசிரியைகள் மட்டும் தொடர்ந்து இந்த குழந்தைய வந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. நோயாளி அப்படின்னு பேசுறது, அதே போல வந்து எப்ப பார்த்தாலும் உனக்கு உடம்பு முடியாம ஆயிடும் அப்படிங்கிறது. நாங்க ஏதாவது உன்னை உங்ககிட்ட சொன்னா உடனே அப்பா அம்மாட்ட போய் சொல்லிடு, அப்பா வந்து இங்க எங்களுக்கு வந்து இங்க பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, அவர் சொல்றதை நாங்க கேட்கணுமா, உடனே வீட்டுல போய் உன்னை யார் சொல்ல சொன்னது அப்படிங்கிறது. அப்பா வந்து எதை எதை சொன்னாலும் உங்க அப்பாட்ட நீ இன்னும் சொல்லலையா அப்படிங்கிற மாதிரியான டார்ச்சர் இந்த மாதிரி தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு. அந்த ஒன்பதாம் தேதியும் கூட நீ வந்து இந்த ஒன்பதாம் தேதிக்கு முன்னாடி வாரத்துல அந்த டெஸ்ட் சமயத்துக்கு முன்னாடி ரெண்டு நாள் அந்த குழந்தைக்கு உடம்பு முடியாம லீவ் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போகும்போது ஹோம்ஒர்க் பண்ணலை அப்படிங்கறத வந்து தானே தான் சொல்லியிருக்காங்க. எனக்கு ஹோம்ஒர்க் சொன்னது தெரியாது, அதனால நான் பண்ணலை. அதை வந்து டார்ச்சர் பண்ணி அடிச்சு கண்ணம் கண்ணமா அடிச்சுட்டு நோட்டு புக்கு பேடெல்லாம் வீசி வெளியில முட்டி போட வச்சிருக்காங்க. இருபாலர் படிக்கிற பள்ளியில அந்த வயசுல இருக்க குழந்தைங்களுக்கு பெரிய அவமானமான ஒரு சூழ்நிலையா இருக்கு. அதை ஹேண்டில் பண்றதுக்கு அந்த குழந்தைக்கும் தெரியல. பேரண்ட்ஸ் வந்து எவ்வளவோ சமாதானம் சொல்லியும் அந்த குழந்தை வந்து மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்தாங்க. கூடுதலாக தன்னால வந்து பேரண்ட்ஸும் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்களேங்கிற வலி அந்த குழந்தைக்கு இருந்தது. அந்த அடிப்படையில பத்தாம் தேதி பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒன்பதாம் தேதி அறிவியல் ஆசிரியை வந்து நாளைக்கு உங்க அம்மா வராங்களா நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த குழந்தை இன்னும் பயந்து இந்த வேலையை அவங்க பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். நாங்கள் வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறோம். தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட வந்து எஃப்ஐஆர் போட்டு துறை ரீதியான நடவடிக்கைக்குள்ளேயும் போகணும் கல்வித்துறை அப்படிங்கிறோம். கூடுதலாக நாங்கள் என்ன சொல்றோம்னா, கிட்டத்தட்ட வந்து நீண்ட காலமா நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஆசிரியர்களுக்கு மன அழுத்தம் இருக்குன்னா அவங்களுக்கான பயிற்சி கொடுங்க, மாணவர்கள்கிட்ட எப்படி பழகணும், எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுங்கிறத சொல்லணும்.
இல்ல, அது எல்லாமும் தான் விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கையா இருக்கு அப்படிங்கிறது. ஒரு வ- பள்ளியில வந்து அவங்க வந்து மன உளைச்சல் ஆகுதுன்னு சொல்லும்போது அந்த அப்பா வந்து இடையில ஒரு முறை போய் டிசி கேட்டிருக்காங்க, அடிச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது டிசி கேட்டிருக்காங்க. அந்த டிசி கொடுக்காம சமாதானப்படுத்தி நாங்க பாத்துக்கிறேன்னு சொல்லி ஹெச்எம் தான் சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கப்புறமும் இது மாதிரி தொடர்ந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத அந்த குழந்தை வந்து பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. அங்கதான் நாங்க பொதுவாகவே சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, குழந்தைகளோட பழகக்கூடிய அத்துணை பேருக்கும் அவங்களோட எப்படி பழகணும் அப்படிங்கிற ஒரு பயிற்சியை அரசு தொடர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதை வந்து அரசு கவனத்துல எடுக்கணும் அப்படிங்கிறது தான். நிறைய போக்சோ வழக்குகள் அதை சொல்லிட்டு இருக்கோம். இது போக்சோவை தாண்டியும் சில ம- மன ரீதியான பிரச்சனைகளை குழந்தைகள் சந்திக்கிறாங்க. ஏன்னா கவன சிதறல் அப்படிங்கிறது இருக்குன்னா அதுல எப்படியான கவனம் கொடுக்கணும்னு ஆசிரியர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுங்க அப்படிங்கிறத சொல்றோம்.